சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். இதுவரையும் இது இஸ்ரேல் ஈரான் போராக மட்டுமே இருந்துட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக அமெரிக்கா ஈரான் போராக மாறுறதுக்கான எல்லா சமிக்கைகளும் வந்துருச்சு. போர்க்கப்பல் கிளம்பிருச்சு, அதுக்கப்புறம் போர் விமானங்கள் கிளம்பி வந்துட்டு இருக்கு. அதை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேலுடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சாங்க. ஈரானும் அமெரிக்காவும் வந்து பேசினாங்க, அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ ஆரம்பத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கட்டம் போச்சு, அஞ்சு வாரம் அஞ்சு கட்டம் போச்சு. அப்போ ஆரம்பத்தில் ஒரு மூணு வாரம் வந்து யுரேனியம் செறிவூட்டுதலை வந்து குறைக்க தான் சொல்லியிருந்தாங்களோ தவிர வேற எதுவுமே பேசல. ஆனால் நாலாவது அஞ்சாவது வாரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலு ட்ரம்ப்கிட்ட வந்து எப்படி நீங்கள் குறைக்க சொல்லலாம், இருக்கவே கூடாதுன்னு தானே சொல்லணும். அவங்க குறைக்க சொன்னால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ரகசியமாக செஞ்சால் நீங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு உசுபேத்தி உசுபேத்தி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வந்து ஆமாம் ஆமா நாங்கள் முதல் சொன்னதெல்லாம் கிடையாது, இப்போ சொல்கிறதான் வந்து கடைசி, இனிமேல் உங்கள்கிட்ட யுரேனியமே இருக்கக்கூடாது, நீங்கள் ஒன்றுமே பண்ணக்கூடாது, இருக்கிறது எல்லாத்தையும் அழிச்சிடணும் அப்படின்னாங்க. அப்போதான் ஈரான் என்ன பண்ணாங்கன்னா, ஓ இஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் செயல்பட்டு இருக்க முடியாது, இது எங்களுடைய எத்தனை நாள் உழைப்புன்னு உங்களுக்கு தெரியுமா, அதை வந்து எப்படி நீ அழின்னு சொல்லலாம், அதை சொல்றதுக்கு நீ யார் முதல்லன்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கமேனி அவர்கள் போன வாரம் ட்வீட் போட்டாங்க. அப்பவே வந்து என்ன ஆயிடுச்சு, நிலைமை மோசமா போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேத்து ஞாயிற்றுக்கிழமை ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தைன்னு சொன்னாங்க. சொன்னனாலதான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஈரானு கண்டிப்பா ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு தான் அடிப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு வார பேச்சுவார்த்தை போகும்போதே வந்து ஈரானை தாக்க போறோம், ஈரானை தாக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்துட்டே இருந்துச்சு. அதனால ஈரான் கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க, அசந்துட்டாங்க. ஆனா பேச்சுவார்த்தையே இல்லாம இஸ்ரேல் அட்டாக் ஆரம்பிச்சிட்டாங்க. அட்டாக் ஆரம்பிச்சாலும் இஸ்ரேலால சமாளிக்கவே முடியல, திணறு திணறுன்னு திணறிட்டு இருக்காங்க. நேத்து ஃபோன் பண்ணி வந்து ட்ரம்ப்கிட்ட பேசியிருக்காரு, முந்தா நேத்து ஃபோன் பண்ணி வந்து ட்ரம்ப்கிட்ட பேசியிருக்காரு. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து அழைத்திருக்காங்க, வாங்க அமெரிக்கா கொஞ்சம் வந்து பங்கர் பிளாஸ்டர் கொடுங்க, எங்க பங்கர் பிளாஸ்டர் வந்து ஈரானுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துக்குலாம் போக மாட்டேங்குது, எங்கனால சமாளிக்க முடியல, நீங்க வந்தாதான் வந்து எங்களால சமாளிக்க முடியும் தொடர்ச்சியா கூப்பிட்டுட்டு இருந்தாலும் அமெரிக்கா வெளிப்படையாக சொல்லக்கூடிய தகவல் மட்டும்தான் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வரமாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல இருந்து இன்னும் வந்து அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணல, ஆனா வந்து நிறைய இடத்துல இருந்து இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ள அமெரிக்காவே களமிறங்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு வந்து சொல்லப்படுது. அதுல முதல் கட்டமா ஈரான் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு ரெண்டு இடத்துல வந்து அமெரிக்காவுடைய இடத்தையவே வந்து தாக்கியிருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய யூஎஸ் உடைய எம்பசி, யூஎஸ் உடைய எம்பசியை வந்து தாக்கியிருக்காங்க. ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அமெரிக்கா, எங்களுடைய நிலையங்கள் மேல கை வைக்காதீங்க, எங்களுடைய எம்பசி மேல வந்து கை வைக்காதீங்க, வச்சீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஷேப்பே மாத்திருவோம்லாம் வந்து நேற்று தான் வந்து உருட்டல் மிரட்டல்லாம் ட்ரம்ப் கொடுத்துருப்பாரு, நம்ம பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய யூஎஸ் உடைய எம்பசியில தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைனர் தாக்குதல்னு சொல்லிட்டு வீடியோ காட்டுறாங்க. ஒண்ணுமில்ல, ஒரு பெரிய பில்டிங்ல அங்கங்க கண்ணாடியெல்லாம் விழுந்து உடஞ்சிருக்கு, பொருட்கள்லாம் விழுந்திருக்கோ தவிர பெருசா வந்து பில்டிங்கெல்லாம் வெடிக்கல. ஏன்னா தாக்குதல் அங்க நடத்தல, அதுக்கு பக்கத்தால் நடத்தப்பட்டிருக்கு, அதனுடைய பாதிப்பா தான் அது இருக்குது. ஆனா வந்து யூஎஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வேணுண்டே எங்களை பயப்படுத்துறதுக்காகத்தான் உங்களை அடிப்போம் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் பக்கத்தால வந்து அடிச்சு இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு இழப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அமெரிக்கா கொந்தளிச்சிருக்காங்க. இதுதான் இப்படின்னு பார்த்தா ரெண்டாவது ஈராக்ல ஈராக்ல இருக்கக்கூடிய யூஎஸ் கன்சுலேட்டர்ல வந்து அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு யூஎஸ் கன்சுலேட்டருக்கு என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஈராக்குக்கு நேரடியா அடிச்சது ஈரானா இல்ல ஈராக்லேயே இருக்கக்கூடிய ஈரானுடைய சப்போர்ட் டீமா அப்படிங்கிறது வந்து இன்னும் தெளிவா வரல. ஆனா யாரா இருந்தாலும் இவங்களுடைய நோக்கம் என்ன, யூஎஸ்ஐ வந்து அழிக்கணும், யூஎஸ் உடைய எம்பசி, யூஎஸ் உடைய கன்சுலேட்டர் இந்த இடத்த குறி வைக்கிறாங்க அப்படின்றாவே ஈரானும் அமெரிக்காவை முன்னோக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க அப்படிங்கிறதை ஒரு பக்கம் இப்ப ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதே சமயத்துல அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நேத்தே லைட்டா தகவல் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உறுதியாக்கப்பட்ட மாதிரி பல இடத்துல இருந்து தகவல் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல் விஷயம் என்னன்னா, பிலிப்பைன்ஸ்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய போர்க்கப்பல் அது இப்ப வந்து மத்திய மத்திய திரைக்கடலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இரண்டாவது முப்பது ரீஃபில் போர் விமானங்கள் வந்து பார்த்தா இப்ப அமெரிக்கால இருந்து மத்திய கிழக்கை நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்ப முப்பது விமானங்கள் போர் விமானங்கள் வருது, ஒரு போர்க்கப்பல் வருது. அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு பதற்றம் வரும். ஆனா இதுக்கு முன்னாடியும் பல தடவை வந்து பாத்தீங்கன்னா போர்க்கப்பல்லாம் வந்திருக்குது. அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சண்டை வரும் வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, வராது. ஆனா இப்ப என்னவா இருக்கு, ஆல்ரெடியே சண்டையில தான் இருக்கும், இனிமேல் வரப்போறது கிடையாது. ஆல்ரெடியே சண்டையில தான் இருக்கும். ஈரான் வராம ஈரானை இஸ்ரேல் தனியா சமாளிக்க முடியாத நிலைமையில வேற இருக்குது. இஸ்ரேலை தண்ணி தெளிச்சு விட முடியாத நிலைமையில அமெரிக்கா வேற இருக்கு. அதனால அமெரிக்கா குதிப்பாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் அச்சத்தை எழுப்பியிருக்கு. கரெக்டா வந்து யூஎஸ் உடைய எம்பசி, அதுக்கப்புறம் யூஎஸ் கன்சுலேட்டர் ரெண்டையுமே வேற வந்து ஈரான் தாக்கியிருக்காங்க. அப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்க செய்யாதேன்னு சொன்னதை நீ ஈரான் நீ செய்யறியான்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கும் இப்ப கோவம் இருக்குது. அதை காரணமா வச்சு கூட அவங்க இறங்கலாம். அதாவது இஸ்ரேலுக்காக வந்து இறங்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுடைய எம்பசிலாம் தாக்கிட்டாங்க அப்படி சொல்லி கூட அவங்க இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஆய்வாளர்களே சொல்றாங்க, இவங்க வந்து சமாதானம் சமாதானம்னு சொன்னாங்கன்னாவே எப்பயுமே சண்டையில தான் போய் முடியும். காசால சமாதானம்னு சொல்றப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, போய் தாக்கிட்டு வந்துருவாங்க. லெபனான்ல அப்படிதான் பண்ணாங்க. அதே மாதிரி இப்ப ஈரான்ட்ட என்ன சொல்றாங்க, சமாதானத்துக்கு வாங்க, கையெழுத்து போடுங்கன்னு கூப்பிடுறாங்கன்னாவே என்ன அர்த்தம்? அங்க இருக்கக்கூடிய அந்த மார்க்கோ ரூபியும் ட்ரம்ப் வாயிலையும் சமாதானம் வந்துட்டாவே அது சண்டை தான். அதனால வந்து இவங்க சமாதானம் கூப்பிடுறாங்கனாவே அப்படியே வந்து அவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்ம என்னதான் வந்து ஈரான் வந்து பலமா அட்டாக் பண்றாங்க அப்படின்னு சொன்னாலும், இஸ்ரேல் வந்து திணறாங்க அப்படிங்கிறது உண்மையா இருந்தாலும், அவர்களே வந்து எதிர்பார்க்காத ஒரு அடியை தான் வந்து அமெரிக்காவும் ஈரான் வாங்குறாங்க அப்படிங்கிறதும் நிதர்சனமானதாக இருந்தாலும், ஆனா அமெரிக்காவும் இஸ்ரேலும் திருப்பி அடிக்க தான் செய்வாங்க. அவங்க பின்வாங்க மாட்டாங்க. உடனே ஒரு அடி வாங்கணுமே என்ன பண்ண மாட்டாங்க, விட்டுட்டு போக மாட்டாங்க. காசால எத்தனையோ அடி வாங்கினாலும் கூட இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஆரம்பிச்சதை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு அது வந்து பதவியும் வந்து அவசியமா இருக்கு. அதே சமயத்துல அவங்களுக்கு நிறுத்துறது ஒரு கௌரவ பிரச்சனை. இதுவரையும் அவங்க வந்து தோத்ததா சரித்திரமே இல்லைங்கிற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்து அவங்க வந்து விட்டுட்டு போனாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா, சைனா இவங்க எல்லாரும் பிடிச்சிருவாங்க. இவங்களுக்கு வந்து நாட்டாம பதவியே இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க, முடிஞ்சாலும் சரி முடியாட்டினாலும் சரி குருட்டுத்தனமாவது எதையாவது ஒண்ணு பண்ணி தான் வைப்பாங்க. சீக்கிரத்துல எல்லாம் வந்து சரணடையவே மாட்டாங்க. அதனாலதான் சிஎன்என் வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க, நீங்க சீக்கிரமாலாம் இந்த போர் நிற்கும்னு நினைக்காதீங்க, சமாதானத்துக்கு வரணும்னா கூட வாரக்கணக்காகும் இருக்காங்க. அதே போல இன்னைக்கு வந்து பார்த்தா ட்ரம்ப்கிட்ட கேட்டிருக்காங்க, நேத்து என்ன நீங்க சொன்னீங்க, எங்களுக்கும் ஈரானுடைய தாக்குதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எங்களையெல்லாம் அடிக்கக்கூடாது, பதிலுக்கு நீங்களும் இஸ்ரேலும் வந்து கையெழுத்து போடுங்கன்னு கூப்பிட்டீங்களே, அப்ப நீங்களும் இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு ஈரான்ட்ட சொல்றீங்கன்னா இஸ்ரேலையும் நீங்க வந்து போரை நிறுத்த சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து தான் சொன்னாரு ட்ரம்ப், இஸ்ரேலும் ஈரானும் கையெழுத்து போடுங்க. ஆனா இன்னைக்கு அப்படியே மாத்தி என்ன சொல்றாருன்னா, நான் அதை அப்படி சொல்ல வரல, இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நான் ஈரானை மட்டும் தான் கையெழுத்து போட கூப்பிட்டேன்னு சொல்லியிருக்காரு. இவர் தினமும் அஞ்சு நாளைக்கு அஞ்சு விதமா பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வந்து எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாரு, இஸ்ரேல தான் எல்லாம் பண்றாங்கிறாங்க. இன்னொரு நாள் வந்து எல்லாமே எனக்கு தெரியும், நான் தான் சொல்லி கொடுத்தேங்கிறாரு, நாங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பர்மிஷனே கொடுத்தோங்கிறாங்க. இப்ப மூணாவது நாள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேர் செய்யறதுமே தப்பு, கையெழுத்து போட வாங்குங்கிறாங்க. இப்ப நாலாவது நாள் என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் மேல எல்லாம் தப்பு இல்ல, நீங்க மட்டும் வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஈரானை கூப்பிட்டுருக்காங்க. ஆனா ஈரான்ல இதெல்லாம் கண்டுக்கிற நிலைமையெல்லாம் இல்ல. இப்ப இதெல்லாம் விட்டு போட்டு தாக்குதல் என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அல் ஜசீராவே வந்து நம்ம காலையிலேயே சொல்லியிருப்போம், ஆறு பேர் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து உயிரிழந்திருந்தாங்க, ஈரானுக்குள்ள தலைமை அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லியிருந்தோமே, அதை இன்னைக்கு அல் ஜசீராவும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமா, ஒரு அஞ்சு ஆறு பேர் கரெக்டாக வந்து பேரு நம்பர்லாம் சொல்றது இல்லை, ஏன்னா யாருமே வந்து சொல்லக்கூடிய நிலைமையில இல்லைங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாகவே வந்து சண்டை போயிட்டே இருக்குது அப்படிங்கிறதும், சண்டை நடந்தாலும் தாக்குதல் நடத்தப்பட்டா எங்க இருக்காங்க, எல்லாம் பூமிக்குள்ள போயிடுறாங்க, அவங்களை தோண்டி எடுக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆயிரும். இன்னைக்கு பாருங்க ஒரு அதிசயத்தை, ஆயத்துல்லா கொமேனிக்கு வந்து ரைட் ஹேண்டா இருந்த ஒரு நபர் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முதல் தாக்குதல்லையே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. முதல் தாக்குதல்னா இப்ப வியாழக்கிழமை நைட் நடந்துச்சு பாருங்க, அந்த தாக்குதல்லையே இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வரும் போதெல்லாம் என்ன ஆயிருச்சுன்னா அனௌன்ஸ் வந்துச்சு. ஆனா இப்பதான் அங்கிருந்து வந்து தோண்டி எடுத்ததுல அவர் உயிரோட இருந்திருக்கிறதாக இப்ப ஈரான் தெரிவிச்சிருக்காங்க. அவர் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எல்லாரையெல்லாம் சொல்ல ஒரே ஒரு நபரை தான் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம நம்பலாம், ஏன்னா இறந்துட்டாங்கன்னு சொன்னதே அவங்க தான். அதுக்கப்புறம் இப்ப வந்து உயிரோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காங்க. இந்த மாதிரி தான் அங்க இருக்கக்கூடிய இறந்தவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் வந்து கரெக்டாலாம் வராது, எங்கேயுமே வராது. இஸ்ரேல் வந்து முழு பூசணிக்காக சோத்துல மறைச்சிருவாங்க. ஆனா ஈரானை பொறுத்தளவுக்கு அப்படி மறைக்க மாட்டாங்க. இருந்தாலும் தலைவர்கள் இறந்தது அப்படிங்கிறது வந்து ரெண்டு டிஜிட்ல போயிட்டு இருக்கு, பத்துக்கு மேல இருந்து இருபதுக்குள்ள வரையும் என்ன ஆயிட்டாங்கன்னா இப்ப ஈரான்லயும் தலைவர்கள் இறந்திருக்காங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்ப ஒரு மணி நேரத்துக்குள்ள கூட வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. அதனால இஸ்ரேல்ல வந்து பாத்தீங்கன்னா குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்களாமா, யாருன்னா நெத்தனியாவும் காட்ஸும். என்னன்னா இனி நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், நம்மளுடைய பொதுமக்களை அவங்க தாக்கிட்டாங்க, நாம வந்து ஈரான்ல பொதுமக்களை மட்டுமே இனிமேல் குறி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரகசியமா பேசினதை இஸ்ரேலுடைய நியூஸ்லயே போடுறாங்க. எப்படிதான் இவங்களுக்கு மட்டும் இந்த ரகசியம் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு நமக்கே தெரியல. அதனால இனிமேல் பொதுமக்கள் மேல செய்யக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது ஈரான்ல அதிகமாக்கப்படும், இஸ்ரேல் வந்து பொதுமக்களை தான் குறி வச்சு இனி அதிகமா தாக்குவாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவலா இருக்கு. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.